அன்னக்கிளியக்கோ, என்ன டீ வனசா? ஏன் இன்னைக்கு நூறு நாள் வேலை இருக்கான். காலையில பத்து மணிக்கு மேலத்தருக்கு பக்கத்துல உள்ள இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு சொல்லி வர சொல்லியிருக்காரு சூப்பரண்டு. காலாலத்துல கிளம்பி ஓடியா. இன்னைக்கு நூறு நாள் வேலை இருக்காக்கா? ஆ சரி சரி, நான் போய் காலாலத்துல என் பிள்ளைகள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு ஆ வேலை நடக்கிற இடத்துக்கு வந்துடுறேன்டி. ஆ நீங்களும் வந்துருங்க. சரி, அதான் உன்னிட்ட சொல்லிட்டு போமேன்னு வந்தேன். சரி, நான் போய் வேலையை பார்த்துட்டு கிளம்புறக்கா. ஆ நீனும் போய் கிளம்பு போ. ஏ ஒரு சவைக்கு இருக்கியா? தலையை இங்கிட்டு அங்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருந்தா எப்படிதான் சீவுறது? நான் ஒழுங்காதாம்மா நிக்கிறேன், நீங்க தான் முடிய புடிச்சு புடிச்சு இழுத்து இழுத்துட்டு இருக்கீங்க. இழுத்தா வலிக்காதா? எண்ணெயை தேய்ச்சி தேய்ச்சி எம்பிட்டு முடி வளர்த்து வச்சிருந்தேன். இப்ப என்ன பாடுபடுத்தி வச்சிருக்க பத்தியா அந்த முடிய? இங்கிட்டு அங்கிட்டு வெட்டிக்கிட்டே தானே நல்லாவா இருக்கு? அதெல்லாம் நல்லாதாம்மா இருக்கு. எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுமா, நீங்க டக்குன்னு தலையே சீவி விடுங்கம்மா. நல்லா நிறைய எண்ணெயை தேய்ச்சி வலு வலுன்னு சீவி ரிப்பனை வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் இறுக்கி மடிச்சு கட்டினா தானே முடி வளரும். இப்படிலாம் வெட்டிக்கிட்டு தெரிஞ்சா முடி என்னன்னு வளரும்னு கேக்குறேன். அம்மா எனக்கு பின்னி விடுங்கம்மா, எனக்கும் டைம் ஆச்சுமா, நான் ஸ்கூலுக்கு கிளம்பணுமா. அவளுக்கே அரை மணி நேரமா பின்னிட்டு இருக்க. ஆறு மணில இருந்து எந்திரிங்க எந்திரிங்கன்னு கம்பெடுத்து போட்டு அடிக்காத குறையா எழுப்பி விட்டாலும் எந்திரிக்காம எட்டு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு எனக்கு தலை பின்னல உனக்கு தலை பின்னலன்னு நின்றுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருப்பாளுங்க. இருங்கட்டி, ஒவ்வொருத்தையா தனட்டி பின்னி விட முடியும். எனக்கு என்ன பத்து கையா இருக்கு? இன்னைக்கு கண்டிப்பா லேட்டு தான் ஆக போகுது, பார்த்துக்கிட்டே இரு. ஒன்னால இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு லேட்டா தான் போறேன். லேட் கம்மர்ஸ்ன்னு சொல்லி என்னை வெளியிலே நிக்க வைக்க போறாங்க, பார்த்துக்கிட்டே இருமா. எட்டிலா வெளியில எந்திரிச்சு நின்றுக்கிட்டு லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்னு என்னைய போட்டு பாடா படுத்துறீங்களே என்ன? வெளியில நிக்க வைப்பாக லேட்டு கம்மருன்னு சொல்லிடுவாங்கன்னா நீங்க எல்லாம் உங்களுக்கு அக்கறை வேணும். கால ஆழத்துல எந்திரிக்கணும் கிளம்பணும்னு உங்களுக்கு இல்லாட்டி அக்கறை வேணும். என்னைய போட்டு பாடா படுத்துறீங்களே என்ன? தலையை குனி அப்படியே நிப்ப எருமை ஆட்டமா. அடியில அன்னைக்கு எதுக்கடி பிள்ளையில திட்டிக்கிட்டே இருக்கிறவ? தலை தானே பின்னி விடுற, குனினா குனிய போறா, அதுக்கு எதுக்கு அவளை திட்டிக்கிட்டே இருக்கிற? பாரு அப்பதான் எப்ப பார்த்தாலும் அம்மா என்னைய திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆமா, பேட்டி மார்களை ஒன்னும் சொல்ல விட மாட்டாங்க. வாயை கையை திறக்க கூடாது, உடனே வரைஞ்சு கட்டிட்டு வந்துருவாங்க. ஏத்த ஒரு பொம்பளைக்கு அழகே முடிதானே. இன்னும் நாலஞ்சு வருஷத்துல உங்க பேத்தியை கட்டி கொடுக்க போறோமே. ஏன் இப்படிதான் முடிய வெட்டி நாசம் பண்ணி வச்சிருந்தா என்னதான் செய்யறது? ஒன்னும் சொல்ல விட மாட்டேங்கிறிய அவளை. நான் அழகா எண்ணெய் தேய்ச்சி ரெட்டச்சட்டை போட்டு மடிச்சு பின்னும் போது முடி எம்பிட்டு முடி கிடந்துச்சு. இப்ப அவன் நோக்கத்துக்கு விடவும் முடிய பாருங்க எப்படி கிடக்குன்னு. எல்லா முடியையும் வெட்டி விட்டுக்கிட்டு இப்படி நாசம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சா ஒண்ணுமே சொல்லாம தான் என்னன்னு இருக்கிறது. அதுல என் பேத்தி நிம்மி என்னைய மாதிரி நல்லா கோர முடியா இன்னும் நாலஞ்சு வருஷத்துல இடுப்புக்கு கீழே கிடக்கும் பாரு. அதுல என் பேத்தி நல்லா எண்ணெயை தேய்ச்சி நல்லா முடிய வளர்த்துருவா. என்ன தனிம்மி அப்பதான் சொல்றது மாதிரி நல்லா முடிய வளர்க்கணும் என்னம்மா. சரிம்மா, நான் போய் புக்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன். பாப்பாவை சீக்கிரம் கிளப்பி விடுங்க, இல்லைன்னா அவளை விட்டுட்டு போயிடுவேன். அத்தா நான் பெத்த ரெண்டுமே திமிரு எடுத்து போயிடாத்தா தெரியுது. ஒண்ணுக்கு ஒண்ணு ஓசி இல்லை. இந்த நிக்கிறாள் இவ என்ன ஓசி? இவளும் பயங்கரமான ஆளுதான். எடி வாடி படக்குன்னு தலையை சிவிக்கிட்டு கிளம்பு, அவ தான் விட்டுட்டு போயிடுவோம்னு சொல்றாள்.
அம்மா, என் கிளாஸ்ல கொஞ்ச நேரம் கூட அக்கா நின்று கூட்டிட்டே வர மாட்டேங்கிறாம்மா. எனக்கு முன்னாடியே வேக வேகமா நடக்கிறா, என்னால நடக்கவே முடியலம்மா. அக்காவை மெதுவா நடக்க சொல்லுங்கம்மா. அவ ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டே சீக்கிரம் சீக்கிரம் நடந்து வந்துடுறாம்மா. அதானே, அவளுக்கு ஃப்ரெண்டு நாலஞ்சு குட்டி கடுக சேர்ந்தாத்தான் போதுமே. இப்படி பேசிக்கிட்டே வர்றதுல மெய் மறந்து வந்துடுறது. ரோட்ல வரையில பேசி சிரிச்சுக்கிட்டு வராதேன்னு நூறு வாட்டி சொல்லியாச்சு. மறுபடியும் இதையே தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. பின்னாடி தங்கச்சி வராளே, பார்த்து பைய கூட்டிட்டு வரணும், கையை பிடிச்சி கூட்டிட்டு வரணும்னு நூறு வாட்டி சொல்லியாச்சு. அவங்க அப்பாட்ட சொன்னாத்தே இவளுக அடங்குவாளுக. சரிட்டி பிங்கு, நான் அப்பாட்ட சொல்றேன். நான் சொன்னா எங்க அவ கேப்பா? சரிட்டி பிங்கு, ஆ அறப்பரிச்சை நடந்துகிட்டு இருக்குல்ல, நீனு அக்காவை மாதிரி போய் புக்கு நோட்டெல்லாம் எடுத்து வைமா மறக்காம. அப்புறம் பென்சில் இல்ல, பேனா இல்ல, அழில பருல எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்கன்னு எனக்கு போன் அடிக்க கூடாது, சரிதானா? ஆ போய் எல்லாத்தையும் அக்கா மாதிரி எடுத்து வை போ. சரிம்மா, நான் எடுத்து வைக்கிறேன்.
என்ன டி, நீனும் தலையை சீவிட்டு இருக்க, எங்கேயும் வெளியில கிளம்புறியா?
ஆமாத்த, பத்து பதினஞ்சு நாளா நூறு நாள் வேலையே இல்லைல. இன்னைக்கு மறுபடியும் நூறு நாள் வேலை இருக்குன்னு நம்ம மனசாக்குட்டி காலையிலேயே வந்து சொல்லிட்டு போனா, அதோட தாத்த நானும் கிளம்பிட்டு இருக்கேன். ஆ பிள்ளையில அனுப்பி விட்டுட்டு அப்படியே நானும் வேலைக்கு போயிட்டு வரேன்.
நம்ம வயல்ல உள்ள வேலையே ஊருப்பட்ட வேலை கிடக்கு. என் மயனோட போய் வயல்ல நின்றுக்கிட்டு என்னத்தையும் அவனுக்கு ஒத்தாசையா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தானே. நூறு நாள் வேலை பார்க்க போய் இந்த குட்டி காடுகளோட சேர்ந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அதுக்கு தானே இப்போ ஆடிக்கிட்டு போற.
ஆமா, ஒண்ணு இங்கனக்குள்ள உட்காந்து இவளுக்கு அடுப்படிக்கல என்னத்தையாச்சும் போட்டு கிண்டிக்கிட்டு இவங்களுக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வயக்காட்டுல போய் இவங்க மயனுக்கு ஏதாவது வேலை பார்க்கணும். நம்ம அங்கிட்டு இங்கிட்டு போய் பத்து காசு சம்பாரிச்சு கொண்டுட்டு வந்துடக்கூடாதே, இந்த கிளடிக்கு பொறுக்காது. ஏத்த, இப்பெல்லாம் நூறு நாள் வேலைக்கு போறவங்க இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்கலாம் யாரும் இல்ல. ஆ எல்லாரும் தான் போறாங்க. எம்புட்டம் புட்டம் காசு ஒன்று இருக்கிறவங்க எல்லாம் நூறு நாள் வேலை போய் பார்க்கத்தான் செய்யறாங்க. என்னத்துக்கு கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்கறத நம்ம வேணாம்னு சொல்லணும்.
எங்கேயோ போங்கட்டி. ஆ மத்தியானத்துக்கு வர்றதுக்கு லேட் ஆகும்னா எனக்கு மத்தியான சோறை வடிச்சு வச்சுட்டு போ. சுகர் பேஷண்ட்டுனா மாத்திரை ஓடணும், சாப்பிட்டா தானே மாத்திரை ஓட முடியும்.
அதெல்லாம் காலையில பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கட்டையிலேயே மத்தியானத்துக்கும் சேர்த்து வடிச்சிட்டேன். ஆ எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு. அடுப்படியில எடுத்து மூடி வச்சிருக்கேன். நான் வர முன்ன பின்ன இருந்துச்சுன்னா எடுத்து போட்டு மட்டும் சாப்பிடுங்க, சரியாத்தே?
சரி சரி டி, சோறு வடிச்சிட்டீன்னா சரி போயிட்டு வா. ஆ என்ன குழம்பு வச்சிருக்க மத்தியானத்துக்கு?
வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் உரிச்சு போட்டு பூண்டு குழம்பு மாதிரி வச்சிருக்கேன். நல்லா கதை கதன்னு அள்ளி போட்டு சாப்பிடுங்க.
வெறும் பூண்டு குழம்ப திங்கிறதுக்கு வாய் மழு மழுன்னு இருக்கு. சுகர் வேற கூடி இருக்கிறதுனால என்னமோ மாதிரி இருக்குது. அதனால ரெண்டு சில்லு மட்டும் தேங்காயை கீறி கொஞ்சோன்னு பொட்டுக்கல்லையும் ஒரு பச்சை மிளகாயும் வச்சு கொஞ்சோன்னு தேங்காய் துவையை அரைச்சி மூடி வச்சுட்டு போட்டி சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சரி, ம் அரைச்சி வச்சுட்டு போறேன். ஆத்தாடி, எங்கே கிளம்புனாலும் கிளம்புற நேரத்துக்கு கூட ஒரு வேலையை சொல்லிடணும். இல்லைன்னா அந்த மனசு கிடந்து அடிச்சுக்கிறோம் போல. அன்னைக்கு கிளம்பிட்டாலே என்ன மாதிரி வேலை சொல்லு வேலை சொல்லணும். என்ன வீடியோ பார்க்குற நண்பர்களே, உங்க வீட்டுல இந்த மாதிரி மாமியா யாராச்சும் இருக்காங்களா? எங்கேயும் கிளம்புற நேரத்துக்கு ஒரு வேலையை சொல்ற மாமியாதே அப்படி இருந்தாங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
ஏ வனசாக்கா, ஒருவேளை அன்னைக்கு லீக்காவுக்கு இன்னைக்கு நூறு நாள் வேலை இருக்கிறது தெரியாதோ? ஏன்னா மொத ஆளா முந்தி அடிச்சுக்கிட்டு ஓடியாந்துரும். இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, ஆளையே காணோம்.
எட்டிலா, உங்களுக்கெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல அன்னைக்கிளிக்காக தானே சொல்லிட்டு வந்தேன். என்னமோ தெரியல, இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு, ஆளை காணா. எட்டி வனசா, சூப்பரண்டு வந்துட்டாரோ? நேரம் ஆயிருச்சு டி. ஏக்கா, உனக்கு நான் எத்தனை மணிக்கு சொல்லிட்டு வந்தேன், நீ எத்தனை மணிக்கு வர? பத்து மணிக்கெல்லாம் வெரசா வந்துருன்னு சொன்னேன்ல. பதினொன்றரை மணிக்கு வாரியே, வேலை விட்டு எல்லாரும் வீட்டுக்கு போற நேரத்துக்கு வந்தா என்ன அர்த்தம்? எட்டிலா, என் பிள்ளையில பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு என் மாமியா கிழவிக்கு சோறாக்கி கடைசி நேரத்துல துவைய அரைச்செல்லாம் வச்சுட்டு போக சொன்னா எல்லாத்தையும் செஞ்சுட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிருச்சு டி. அடியிலா, எப்படியாவது சூப்பரண்டு கிட்ட சொல்லி இன்னைக்கு பொழுதுக்கு இன்னைக்கு வேலைக்கு சேர்த்துக்கிற சொல்லுங்க டி. இம்புடு காடு வந்துட்டு நான் திரும்பி போக முடியுமா?
ஏக்கா அன்னைக்கு லீக்கா உடனே மூஞ்சியை தொங்க போட்டுட்டு நிக்காத. ஆஹ் அதெல்லாம் சூப்பரன்ட்டு சொல்லி சமாளிச்சுக்கிறலாம். எங்களோடயே வந்துட்ட அந்த கருவ மரத்துக்கு பின்னாடி விறகு வெட்டிக்கிட்டு இருந்தோம்னு என்னத்தையாவது சொல்லுவான். அதெல்லாம் பாத்துக்கிறலாம் விடு. நெடுவாளி இருக்க பயமேன்.
அக்கா, நெடுவாளி இருக்கும்போது நீங்க ஏன் பயப்படுறீங்க? ஏமாத்துறது, பித்தலாட்டம் பண்றது, பொய் சொல்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நெடுவாளி சூப்பரா பாப்பா. அதனால நெடுவாளி இருக்கிற வரைக்கும் யாரும் எதுக்கும் பயப்பட வேணாம்.
நீ சும்மா இருட்டி மாடனே. ஆ நெடுவாளியை என்னத்தையாதும் சொல்லிக்கிட்டு இருக்காத. அக்கா நெடுவாளி, அக்காவை என்ன மாதிரி சொல்லி சமாளிச்சு இன்னைக்கு பொழுதுக்கு வேலைக்கு சேர்த்து விட்டுருமா. இன்னைக்கு ஒரு நாள் கூலி போயிருமா அப்புறம் அக்காவுக்கு.
சரி சரி, ஓவரா ஐஸ் வைக்காத. ஆஹ் இந்தா இந்த சாந்து சட்டியை கொண்டு போய் அந்த அந்த தெரு முனையில எல்லாரும் மண்ணு கொட்டிருக்காங்கல்ல, அந்த இடத்துல கொண்டு கொட்டிட்டு ஓடியா. ஓடு ஓடு ஓடு.
எட்டி நெடுவாளி, அக்கா ஒரு உதவி கேட்டதுக்கு உன் வேலையை என்கிட்ட தள்ளி விடுறல, சரியான ஆளுட்டி நீனு.
அக்காவாது கொக்காவாது, அதெல்லாம் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரி பார்க்கணும். சரி சரி, நிக்காம ஓடு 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 ஓடு.
அடி பாவியலா, வீட்டுல உள்ள வேலையை ஓப்பி அடிக்கலாம்னு சொல்லி தான் நூறு நாள் வேலைக்கு ஓடியாந்தேன். இங்க வந்த வாரத்துல என் தலையில தூக்கி சாமி சட்டி வச்சுட்டாளுகளே.
ஏம்மா ஊதா கலர் சேலை, என்னம்மா மச மசன்னு நின்றுகிட்டு இருக்க? விறு விடுன்னு வேலையை பாருமா. கவர்மெண்ட் வேலைன்னா என்ன சும்மாவா இருக்கு?
அடி இவ ஒரு விருக்கத்தை வட்டி. ஆ என்னமோ கலெக்டர் வேலை பாக்குறது மாதிரி கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைன்னு.
ஓஹோ, ஆ இந்தம்மா வந்த வரத்துக்கு கலெக்டர் வேலை கொடுப்பாங்க, கலெக்டர் வேலை. அட போமா நிக்காம. ஆ காலாலத்துல போய் மண்ணை கொட்டிட்டு வா. அப்பாடா, இன்னைக்கு நமக்கு ஒரு அடிமை சிக்கிருச்சு. இன்னைக்கு நமக்கு கொடுக்குற வேலை எல்லாத்தையும் அன்னைக்கு லேக்கா தலையில வச்சு கட்டிட வேண்டியதேன். இந்த வயசுலயே நம்மளால குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்க முடியலையே. இந்த கிழவி எல்லாம் வீட்டுல படுத்து ரெஸ்ட் எடுத்தானே, இல்ல உலக்குல போட்டு வெத்தலையை இடிச்சு திண்டானே, எப்படி ஆகான்னு திரியிறாளுவாரு வேலைக்கு. ஏ மாதவனூர் ஆத்தோ, உன் மயன் வீட்டுல சோறு போடலையா? ஏன் இப்படி வேலைக்கு வந்து திரியிற?
ஏன்டி நெடுவாளி? ஆ அவங்க மயன் சோறு போடலைனா உங்க வீட்டில் நீ கூட்டிட்டு வந்து வச்சு சோறு போட போறியோ?
எங்க வீட்டுல என் புருஷன் எனக்கு சோறு வர்றதே பெரிய புண்ணியம். இதுல அந்த கிழவிக்கு நான் எங்கிட்டு சோறு வர்றது? கொஞ்ச நேரம் வம்பளுக்கலாமேன்னு இழுத்தேன். ஏன் ஆத்தா உன்னையதான் கேக்குறேன், காதுல கேக்குதான்னு.
அத்தாடி, கிளவி எல்லாம் பயங்கரமா மும்மரமா வேலை பார்த்துக்கிட்டு திரியிறாளுகளே.
நெடுவாளி, உட்காந்துக்கிட்டு ஓப்பி அடிச்சதெல்லாம் போதும். சாந்து சட்டி எடுத்துட்டு வா, மண்ணள்ளி போடுறேன். ரெண்டு சட்டி கொண்டு போய் கொட்டிட்டு வாட்டி.
அட போங்கம்மா நீங்க ஒண்ணு, நானே குறுக்கெல்லாம் ஒடிஞ்சு போய் உட்காந்துருக்கிறேன். இன்னைக்கு பொழுதுக்கு என்னோட அசிஸ்டன்ட் அன்னைக்கிளி வருவாங்க. அன்னைக்கிளி, அன்னைக்கிளி, மிஸ்ஸஸ் அன்னைக்கிளி வந்து இன்னொரு சட்டி வந்து தூக்கிட்டு போங்க, வாங்க.
எட்டி நெடுவாளி, வாட்டி ஆளும் பேருமா அள்ளி கொண்டு கொட்டுவோம். இங்க வாரி கிளவி எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காளுக. நீ இப்படி சின்ன பிள்ளை உட்காந்துருக்கலாமாத்தா?
சின்ன பிள்ளை உட்கார்ந்துருக்கலாமாத்தா, நெட்ட பிள்ளை நின்றுகிட்டு இருக்கலாமாத்தா அப்படின்லாம் இன்னைக்கு கதை சொல்லிட்டு இருக்க கூடாது, சரியா மிஸ்ஸஸ் அன்னைக்கிளி சுப்பிரமணியம்? இன்னைக்கு ஃபுல் டே எனக்காக நீங்க தான் வேலை பார்க்கணும். இல்லைன்னா சூப்பர் போட்டு கொடுத்துருவேன்.
அன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு வேற வழியே இல்ல. அந்த நெடுவாளி ஒரு முடிவோட தான் இருக்கா. வாங்க, இன்னொரு சட்டி மண்ணள்ளி வைக்கிறேன், கொண்டு போய் கொட்டிட்டு வாங்க.
சீ, என் மாமியாவுக்கு துவைய அரைச்சு வைக்கலன்னா சீக்கிரம் வந்திருக்கலாம். லேட்டா வந்து இந்த நெடுவாளி கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே எப்படி.
பேசாம வேலையை பாருங்க, வேலையை பாருங்கம்மா, வேலையை பாருங்கம்மா. ஆ நின்றுக்கிட்டே இருக்காம நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலையை பாருங்கம்மா, உடம்பு குறையும்.
வீடியோ பார்க்குற நண்பர்களே, இன்னைக்கு வேலையை இதோடய முடிச்சுக்கிறோமா? உங்க அன்னைக்கு லேக்கா பாவம்ல, இன்னும் கொஞ்ச நேரம் வேலை பார்த்தோம்னா இந்த நெடுவாளி என்னைய வேலை சொல்லியே கொன்றுவா. ஆ, அதனால நம்ம நாளைக்கு வீடியோல இதை விட சுவாரஸ்யமா நூறு நாள் வேலையில என்னெல்லாம் நடக்குதுங்கிறத பார்ப்போம், சரிதானா?
அன்னைக்கிளி அக்கா லேட்டா வந்த காரணத்தினால் நாளைக்கு நூறு நாள் வேலை பார்ட் டூ வெளியிடப்படும்.